வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். சின்ன இப்போ நாச்சிக்குடா சந்தியில் நிற்கிறேன். ஓகே, நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன்னா நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. இந்த முழங்காவில் பற்றி ஒரு வீடியோ. அது பக்கத்துலான் இருக்குது. நாச்சிக்குடா வந்து அதுக்கு முன்னால் இப்போ யாழ்ப்பாணம் வந்து வரைக்க நாச்சிக்குடான்ற இடம் வந்து முன்னால் இருக்குது. இது வந்து நாச்சிக்குடாவில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு குட்டி டவுன். முழங்காவில் இருக்கிற டவுனை விட கொஞ்சம் பெருசு. முழங்காவில் இங்கேருந்து ஒரு 800 மீட்டர் 700 மீட்டர் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். பூநகரி பிரதேச செயலக பிரிவுக்கெல்லாம் இந்த இடமெல்லாம் அடங்குது, கிளிநொச்சி மாவட்டம். இதுதான் என்னுடைய ஹோம் டவுன். நான் நேற்று உங்களுக்கு காட்டினேன். காலமை பாருங்கள், இப்போ ஒரு 6 மணி. எல்லாமே அப்படியே அமைதியாக இருக்குது. ரைட், பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. அதன் ஓனர் வந்து இறந்து போனார், சின்னத்துறை என்று சொல்லி. வேறு முதலாவது ஆண்டு நினைவு நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது, பின்னால் கடைகள் இருக்குது. அதன் ஓனர் மரணித்து விட்டார். இப்போ நான் ஏன் நிற்கிறேன்னு சொன்னால், இதில் வேலைக்கு போகிறதுக்காக நிற்கிறேன். யாழ்ப்பாணம் விழிக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீடியோக்கு எடுக்கணும். நிறைய நாள் வீடியோஸ்கள் போட்டு கட்டாயம் இந்த தம்பி ஒரு ஆள்ற பரீட்சை நடந்து கொண்டு இருக்குது. அது முடிஞ்சது அப்புறம் கட்டாயம் 2 நேரம் போய் நிறைய வீடியோஸ் எடுத்து போடுறோம். பாருங்கள், நான் யாழ்ப்பாணம் வலிக்கிட்டேன். காலமே நான் நினைக்கிறேன் ஒரு 5 மணிகளை மின்னான் கிளம்பி குளிச்சு குளிக்கிட்டு வரண்டா. இப்போ பனி மாதிரி குளிர்ந்து கொண்டிருக்குது. கிளிநொச்சி வந்து யாழ்ப்பாணத்தை விட கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது குளிர்மையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இங்கே நிறைய மரங்கள் காடுகள் அப்படி இருக்குது. யாழ்ப்பாணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் தான் அங்கேயும், ஆனால் இதே மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் அந்த நுவரெலியா குளிர் மாதிரி ஆயிட்டுது. ஓகே, இந்த டவுனை கொஞ்சம் லைட்டாக காட்டிட்டு நான் நிப்பாட்டுறேன் வீடியோ. இங்கே போனால் யாழ்ப்பாணம். இந்த பாருங்க, இல்லை பிஓசி முழங்காவில் என்று போடுகிறாங்க. ஆனால் இது நாச்சிக்குடா சந்தி, நாச்சிக்குடா ஜங்ஷன் என்று சொல்கிறது இடம் தான் நான் நிற்கிற இடம். ஆனால் பெரும்பாலும் கடைகளில் முழங்காவில் தான் போட்டிருப்பாங்களா. அந்த இடம் வந்து கொஞ்சம் நாச்சிக்குடான்றது வந்து இந்த முழங்காவிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் அவங்களோட ஃபீலிங். ஆனால் ரெண்டும் வேறு ஒரு இடங்கள். ஓகே, இதால் போனால் தான் அந்த நாச்சிக்குடான்ற ஊர் வரும். இந்த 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 பாதையால் போகணும். 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா உள்ள நாச்சிக்குடா இருக்குது. இது சந்தி வந்து நாச்சிக்குடா அந்த பாதை நேரத்தால் நாச்சிக்குடா சந்தின்னு சொல்கிறாங்க.